போராடவே உருவான பாவைகளே, நாள் யாவுமே ஜெயமாகும் தேதியிலே உன் வேதனைகள் பனி போலே நீங்கிவிடும்.
அம்மா அம்மா எங்கம்மா இருக்கீங்க? அம்மா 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 எங்கம்மா இருக்கீங்க? வாமா.
என்னடி மேனகா அழுதுகிட்டே வந்திருக்கிற? ஏன்டி என்னாச்சு? இங்க 4 பேர் தானே வெளியே விளையாட்டு இருந்தா நீ மாட்டி ஏன்டி அழுதுட்டு வர? என்னமோ வாசல்ல சத்தம் கேக்குது, நானே வரலான்னு பார்த்தா அதுக்குள்ள நீ வந்துட்டியா? என்ன நடந்தது அங்க பிரச்சனை? இல்ல கத்துற மாதிரி சத்தம் கேட்டுது.
அம்மா அம்மா அங்க நாங்க எல்லாரும் விளையாடிட்டு இருந்தோம்மா. யாரோ ரெண்டு பேரு யாருன்னே தெரியலம்மா, பாக்க ரவுடி மாதிரி இருக்கிறாங்க. வந்து மேனகா பாப்பாவ அப்புறம் ஐஸ் அபிராமி எல்லாரையும் தள்ளி விட்டு எங்க நாங்க விளையாட பொருள் எல்லாத்தையும் உடச்சு தள்ளி ரவுடிசம் பண்றாங்கம்மா. யாருன்னே தெரியலம்மா, உள்ளாரதாம்மா வராங்க. நான் உங்ககிட்ட சொல்லலான்னு ஓடி வந்துட்டேம்மா.
என்னடி வித்யா, என்னடி சொல்ற? யார் அது? முன்னாடி யாராவது பாத்திருக்கியா அவங்கள? ஐயோ யாருன்னு தெரியலையே. இரு இரு, உங்க அப்பா கூப்பிடுறேன். டேய் வாடா, உள்ள போலாம் வாடா. இந்த வீடு தான், உள்ள வாடா.
அம்மா அம்மா அது வெளியே அடிச்சாங்களா, அவங்க குரல் தாம்மா கேக்குது, உள்ள வராங்கம்மா. அம்மா எனக்கு பயமா இருக்குதுமா, அம்மா பயமா இருக்குது. அம்மா அம்மா இவங்க தாம்மா, இவங்க ரெண்டு பேர் தாம்மா. தங்கச்சி ஐஸ் அபி எல்லாரையும் அடிச்சது இவங்க தாம்மா, இந்த ரெண்டு பேர் தாம்மா.
டேய் பொறுக்கி ராஸ்கல்களா, யார்டா நீங்க? அத்துமீறி ஏன்டா எங்க வீட்டுக்குள்ள நுழையறீங்க? எங்க வீட்டு பசங்களா ஏன்டா அடிச்சீங்க? இரு இரு, ஏதாவது போலீஸ்க்கு போன் பண்றேன் நானு. ஏமா ஒழுங்கா இடையே நான் வந்துருமா? போலீஸ்க்கு போன் பண்றேன், அதுக்கு போன் பண்றேன், இதுக்கு போன் பண்றேன், எங்களை பயமத்த நினைக்காத நீ. நாங்க யாருக்கும் பயப்பட மாட்டோம். நாங்க வந்த வேலையை முடிச்சுட்டு தான் போவோம். பூமாரின்றவங்க இந்த வீட்டு தானே இருக்காங்க. எங்க அந்த பூமாரி அவங்க அம்மா சரஸ்வதி எங்கம்மா இருக்காங்க? டேய் பொறுக்கி ரவுடிகளா, எங்க வீட்டு பொண்ணை பத்தி என்ன கேக்குறீங்க நீங்க? நான் ஏன்டா சொல்லணும்? வெளியே போங்கடா நாய்களா. ஏமா தேவையில்லாம பேசாதமா. நாங்க எங்க மேல ஒண்ணும் தப்பு கிடையாது. அந்த சரஸ்வதி பூமாரி அவங்க ரெண்டு பேர் மேலதான் தப்பு இருக்கு. ஒழுங்கு மரியாதையா வழி விட்டுருங்க சொல்லிட்டேன் நானு. பூமாரி எங்க இருக்காங்க? இல்லனா இந்த வீட்டையே நொறுக்கிடுவோம் நாங்க. ஒழுங்கா எங்க இருக்காங்க சொல்லிட்டீங்கன்னா நாங்க என்ன பேசுமோ உங்ககிட்ட பேசி போயிடுவோம். தேவையில்லாம குறுக்க வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்புறம் அடி விழுமா? நான் வந்துரு. டேய் என்னடா என்கிட்ட திமிரா பேசுறீ நீ? தொடப்ப கட்டைக்கு எடுத்துன்னு வச்சுக்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன் நானு. நான் ஏன்டா சொல்ல முடியாதுடா. நீ இந்த மாதிரி ரவுடிசம் பண்ற, நீ எப்படி நல்லா இருக்க முடியும்? எந்த பிரச்சனையா இருந்தாலும் பேசி தீர்க்கணும். பொறுமையா பேச விட்டு என்ன ரவுடிசம் பண்றீங்க? உங்ககிட்ட என்ன சொல்ல, வெளியே போங்கடா. ஏமா பொறுமையா பேசுற அளவுக்கு இந்த காரியம் ஒண்ணும் சின்ன விஷயம் இல்லமா, பெரிய விஷயம் இது. அதனாலதான் நாங்க இவ்வளவு இது பண்றோம் நாங்க. நீ ஒழுங்கா நவரியா இல்லையாமா? நீ நல்ல பொம்பளையா இருந்தா வழி விடுமா. செருப்பு பிஞ்சிட்டு நான் நாயே, யாரை பார்த்து நல்ல பொம்பளையான்னு பேசுற? நீ வெளியே போற நாயே. மரியாதை கெட்டிடு உங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டேன் நானு. ஒழுங்கு மரியாதையா வெளியே போயிடுங்க. இது என் வீட்டுக்கார கூப்பிடுறேன் நானு. டேய் அவன் மண்டையில ஒரு போடு போடுறான்.
ஐயோ
அம்மா அம்மா, உனக்கு என்னமாச்சு? அம்மா ஏந்திருமா.
டேய், இந்த பக்கம் வாடா, இந்த பக்கம் போய் பாப்போம் வாடா.
அப்பா அப்பா,
அண்ணி அண்ணி, என்ன நீ பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன நாத்தே கிச்சன் பக்கம் வந்திருக்கிற? உனக்கு கிச்சன்னாலே ஆகாது, ஏன் கிச்சன் பக்கம் வந்திருக்கிற? என்ன விஷயம்? நாளைக்கு இட்லி சுடுறதுக்கு இட்லி மாவு அரைச்சிட்டு இருக்கேன். வேணா நீ அரைக்கிறியா? நான் கொஞ்சம் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். நான் அரிசி முடிய போதே, அடுத்து உளுந்து தான் அரைக்கணும். நீ அரைக்கிறியா நாத்தே?
ஐயோ எனக்கு அதெல்லாம் தெரியாது அண்ணி, என்கிட்ட இந்த வேலையெல்லாம் கொடுக்காதீங்க. அப்ப நாளைக்கு இட்லியும் சுட முடியாது, தோசையும் சுட முடியாது. நான் எனக்கு பதமும் தெரியாது, ஒன்றும் தெரியாது அண்ணி. என்கிட்ட எல்லாம் அந்த வேலையை கொடுக்காதீங்க. என்ன நம்பி கொடுக்குறேன்றீங்க பாருங்க அண்ணி, என்னை பத்தி உங்களுக்கு தெரியாதா?
ஏன் நாத்தே, நானும் இங்க கட்டிட்டு இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து இதே தான் சொல்லி இருக்கேன். எனக்கு ஒன்றும் செய்ய தெரியாது, அது செஞ்சினா சரி வராது, இதை செஞ்சாலும் சரி வராது, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, நீ என்கிட்ட அந்த வேலையை விடாதீங்க. கிச்சனுக்கு எனக்கு ரொம்ப தூரம், இதே தான் சொல்லி இருக்கிறேன் நாத்தே. இன்னமும் சொல்லிட்டே இருக்கீங்க. எத்தனை காலத்துக்கு தான் இதே சொல்லிட்டு இருப்பேன்? உனக்கு வயசு என்ன ஆகுது எதுவும் தெரியுதா இல்லையா? நீ வாக்கப்பட்டு வேற வீட்டுக்கு போறதுக்கு இன்னும் ஒரு 2 வருஷம் 1 வருஷம் தான், அதுக்குள்ள எப்படி வேற வீட்டுக்கு போயிடுவேன். இன்னும் ஒண்ணுமே தெரியாது ஒண்ணுமே தெரியாது சொல்லிருக்கிறியே. கட்டின்னு போற வீட்டுல போய் என்ன தான் குடும்பம் நடத்த போறேன்? எனக்கு ஒண்ணும் தெரியல நாத்தே.
அண்ணி நான் வேணா அங்க போய் பாத்துக்கிறேன் அண்ணி.
நாத்தே இப்படி சொல்றதுக்கு நல்லா ஈஸியா தான் இருக்கும். அங்க கட்டிக்கிட்டு போயிட்டு நீ முதல் நாள் சரி ஒரு வாரம் ஒரு மாசத்துல கத்து போலாம்னு நீ நினைப்ப. நீ எதை செஞ்சா போட்டாலும் தின்றதுக்கு அவங்க எல்லாம் ரெடியா இருக்கணுமே. முதல் நாளே உன்னை செக் பண்ணுவாங்க. நீ எப்படி டீ போடுற, எப்படி காஃபி போடுற, இட்லி எப்படி சுடுற, சட்னி எப்படி அரைக்கிற, குழம்பு எப்படி வைக்கிற, கூட்டு எப்படி வைக்கிற, எல்லாத்தையும் அவங்க பாப்பாங்க. நீ எப்படி துணியை துவைக்கிற, எப்படி ஜாமான் கழுவுற, எப்படி துணியை மடிச்சு வைக்கிற, நீ எத்தனை மணிக்கு எழுந்துக்கிற, எத்தனை மணிக்கு தூங்குற, எந்த மாதிரி ட்ரெஸ் பண்ற, இது எல்லாத்தையும் கவனிப்பாங்க. நீ எல்லாத்துலயும் பாஸ் ஆனாதான் அந்த வீட்டுல வாழ முடியும். இல்லைன்னா அடிச்சு வெளியே துரத்திடுவாங்க. நீ இங்கே வந்து திரும்ப உட்காந்துருக்க வேண்டியதான்.
அண்ணி அதெல்லாம் அந்த மாதிரிலாம் நடக்காது. நான் திரும்ப இந்த வீட்டுக்கு வர மாதிரிலாம் நடக்காது. என் புருஷன் என்ன நல்லா பாத்துப்பாரு. அம்மா கிட்ட வந்து அவங்க அம்மா கிட்ட என்னை விட்டு கொடுக்காம பேசுவாரு. வீட்டுக்கு துரத்தி ஒரு அளவுக்கு நடந்துப்பேன் நானே அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்க. அந்த மாதிரிலாம் நடந்துக்க மாட்டேன் அண்ணி. நான் நல்லபடியாவே நடந்துப்பேன். எல்லாத்துக்கும் என் புருஷன் துணையா இருப்பாரு.
பாக்குறேன் நாத்து பாக்குறேன். இந்த வீட்டுல தானே நானும் இருக்க போறேன். நீ கட்டிக்கிட்டு போவல, அங்க போய் எப்படி வாழ்ற, உன் புருஷன் எப்படி நடந்துக்கிறான், உன் மாமியார் எப்படி நடந்துக்கிறாங்க, நீ எத்தனை தடவைக்கு ஒரு தடவை இந்த வீட்டுக்கு வந்து போற, என்னென்ன நடக்கு நான் என் கண்ணால பார்க்கலாம் போறேன் நாத்து. நீ சொல்றதுக்கு வேணா ஈஸியா இருக்கு. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி என் புருஷன்காரன் நல்லா தான் பேசுவான் உன்கிட்ட. உன்னை நான் நல்லா பாத்துப்பேன், எங்க அம்மா கூட வந்து உனக்கு எங்க அம்மாவுக்கு சண்டை வராத மாதிரி நான் பாத்துப்பேன், எங்க அம்மா எது சொன்னாலும் நான் உனக்கு தான் சப்போர்ட்டா இருப்பேன் அப்படி இப்படி சொல்லுவானுவ. ஆனா அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டானுவ. நீ அந்த மாதிரிலாம் எதிர்பார்த்துட்டு போத நாத்து. நீ வந்து எல்லா வேலையும் தெரிஞ்சுக்கோ, குடும்பத்தை எப்படி வழி நடத்தணும் எல்லாத்தையும் முன்கூட்டியே தெரிஞ்சுட்டு போன. முக்கியமா சமையல் தான் வந்து ஒரு வீட்டுக்கு வாழ போறேன்னா அந்த பொண்ணுக்கு சமையல் நல்லா தெரிஞ்சிருக்கணும். அது தெரியலன்னு வச்சுக்க ரொம்ப கேவலமா போயிடும். நீ செய்யலாம் உனக்கு மட்டும் கேவலம் கிடையாது, உங்க அம்மா இருக்காங்களே அலமேலு, அதான் எங்க அத்தை, அவங்களுக்கும் கேவலம், எல்லாருக்கும் நம்ம குடும்பத்துக்கே கேவலம் சொல்ல போனா. அதனால கொஞ்சம் நான் ஒரு 4 நாளைக்காவது உட்காந்து என்கிட்ட கத்துக்கவா எப்படி சமையல் செய்யணும் ஏன் செய்யணும். நீ வாரணும் இப்படியே இருக்காத. டேய் இந்த பக்கம் வாடா, பூமாரியோட அக்கா அங்கெல்லாம் இருக்காங்க, இங்க வாடா.
யார் நீங்க? நீங்க எப்படி வீட்டுல வந்தீங்க? யார் நீங்க? ஐயோ டேய் யார் நீ? எங்க வீட்டு உள்ளார வந்தது இல்லாம எங்க வீட்டு பொருள் எல்லாம் உடைக்கிற யார் நீ? உனக்கு என்னடா வேணும்? வெளியே போடா.
ஏம்மா நீ யாருமா? நாங்க பூமாரியை தேடி வந்திருக்கோம். அவங்க அக்கா கிட்ட பேச போறோம். ஏமா உன் தங்கச்சி எங்கம்மா பூமாரி?
டேய் என் தங்கச்சியை பத்தி பேச நீ யாருடா? என் தங்கச்சி என்ன நீ கேக்குற? என் தங்கச்சிக்கு உனக்கு என்னடா சம்பந்தம்? நீ யார் நீ? மொத எங்க வீட்டு உள்ளார வந்து தேவையில்லாம பேசிட்டு இருக்க, என்ன பொருள் எல்லாம் உடைக்கிற, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? சரி பிஞ்சிரு சொல்லிட்டேன் நான், மரியாதை இல்லாம நடந்து பாக்குறேன் நானு. என்ன டேய் ஏகிடா இந்த மாதிரிலாம் பண்ற? ஏகிடா பூமாரி உனக்கு?
என் ஃப்ரெண்டோட அம்மாவோட செயினை அந்த பூமாரியும் உங்க அம்மாவும் கூட்டு சதி பண்ணி திருட்டிட்டு வந்துட்டாங்க. அதனால தான் அங்க வந்திருக்கோம். யாரை கேட்டாலும் பூமாரி சொல்ல மாட்டேன்றாங்க. திருட்டு நாய்களுக்கு நீங்க எல்லாம் சப்போர்ட்டா? எங்க அந்த பூமாரி?
டேய் இன்னொரு தடவை எங்க அம்மாவையும் என் தங்கச்சியும் திருட்டு திருட்டு கும்பல் சொன்னேன்னு வச்சுக்க, தொடப்ப கடை பிஞ்சிரும் உனக்கு.
நீங்க எல்லாருமே ஒரு திருட்டு கும்பல் தானே, திருட்டு குடும்பம் தானே. அதனால திருட்டுன்னு சொன்னா கோவம் வருதுடி. பூமாரி எங்கடி?
வாடி போடி சொன்னேன்னு வச்சுக்க, எதை கொண்டு அடிப்படையே தெரியாது, அவ்வளவுதான் உனக்கு மரியாதை சொல்லிட்டேன் நானு.
என்னடா பூமாரி எங்க இருக்குன்னு சொன்னாங்களா இல்லையா? அவங்க எங்க மறைச்சு வச்சிருக்காங்களா? இல்லடா எங்க இருக்காங்கன்னு சொல்ல மாட்டாங்கடா. எங்கன்னு கேட்டா என்னைய மரியாதை எல்லாம் பேசுறாங்க, என்னென்னமோ பேசுறாங்க. நீங்க கேக்குறா. ஏமா நீ தானே பூமாரியோட அக்கா? உங்க அம்மாவும் என் உன் தங்கச்சி எங்க வீட்டுல தான் வாடகை இருந்தாங்க தெரியுமா உனக்கு? அங்க இருந்து ஒரு காசு மாலை செயினை திருடிட்டு வந்துட்டாங்க. அதனால தான் நாங்க வந்திருக்கோம். மரியாதை எங்க இருக்குன்னு சொல்றோமா? உங்க அம்மாவும் உன் தங்கச்சி பூமாரி எங்கம்மா இருக்காங்க?
ஆமா என் அம்மாவும் என் தங்கச்சி பூ மாதிரி உங்க வீட்டுல தான் வாடகை இருந்தாங்க, இல்லன்னு சொல்ல நானு. சரியா? அதுக்கு இவனுக்கு நான் சம்மந்தம்? இவன் ஏன்டா வந்து தேவையில்லாம எங்களால மரியாதை எல்லாம் பேசுறான், என்ன பொருள் எல்லாம் உடைக்க அங்க குடத்தை தூக்கி எறியறான், என்ன இதெல்லாம் ரவுடி பண்றீங்களா? உங்களுக்கு மட்டும் தான் பண்ண தெரியுமா?
பின்ன என்னமா பண்ணாங்க? வாடகை அந்த வீட்டுல இந்த மாதிரி செயினை திருடிட்டு வந்துட்டா அப்புறம் எப்படி இருப்பாங்க? இந்த மாதிரி வரலாமாமா?
சரி எதுவா இருந்தாலும் பொறுமையா தானே வந்து பேசணும். நீங்க என்ன எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறீங்க, என்ன அது இது ரவுடி தானே பண்றீங்க? நான் போலீஸ் கூப்பிடவா?
ஏமா உன் தங்கச்சி பூமாரி உங்க அம்மா எங்கம்மா? அவங்க கூப்பிடுமா, நான் பேசிட்டு அவங்க கிட்ட செயினை வாங்கிட்டு போறேன். நீங்க தேவையில்லாம சொல்ல மாட்டேன் போக மாட்டேன் சொல்றதுனால தான் இவ்வளவு பிரச்சனையா நடக்குது. எங்கன்னு சொல்லி எங்க காசு மாலை செயினை கொடுத்துட்டா நாங்க போயிட்டே இருப்பாங்க.
சரி உன் செயின் உனக்கு வேணா அமைதியா ரெண்டு பேரும் போயிட்டு அங்க உட்காருங்க. ரெண்டு பேரும் இல்ல, நீ மட்டும் தானே வந்திருக்கிற, போயிட்டு அங்க போய் உட்காரு, வெளியே அங்க போய் உட்காரு போ. இவனை போக சொல்லும் போத இவங்க இருந்தா உன் காசு மேல செயின் வராது, போலீஸுக்கு ஃபோன் பண்ணுவேன் நான் சொல்லிட்டேன் நானு. போய் அங்க உட்காரு போ. நான் எங்க அம்மா என் தங்கச்சி நான் கூட்டு வரேன். ஆனா இப்ப நீ பேசின பேச்சுக்கும் இந்த பொருளெல்லாம் உடச்சுக்கு பதில் சொல்லிட்டு தான் நான் போகணும் போ.
சரிம்மா, நாங்க போயிட்டு உட்காந்து இருக்கிறேன். நீ உன் அம்மாவையும் உன் தங்கச்சி கூட்டணுமா?
அண்ணி யார் அவனை சும்மா விட்டீங்க? போலீஸுக்கு ஃபோன் பண்ண நீங்க. இரு இரு, என் செல்லு ரூம்ல தான் இருக்கு, நான் போயிட்டு ஃபோன் பண்றேன், நீ இருங்க. நீ சந்தியா நீ எந்த ஃபோனும் பண்ண வேணாம், எதுவும் போலீஸ்க்குலாம் எதுவும் ஃபோன் பண்ணாத. நீ உனக்கு விஷயம் தெரியாதே, நீ என்ன பண்ற போயிட்டு அவனை ஒழுங்கா உட்காந்துருக்கான், வேற ஏதாவது பிரச்சனை பண்ணாலும் யார்கிட்ட ஏதாவது வம்பு பண்றாலும் போய் பாரு போ. நான் எங்க அம்மாவையும் பூமாரியும் கூட்டு வரேன், நீ போ சந்தியா. நீ யாருக்கும் ஃபோன் பண்ணாத, போலீஸ்க்குலாம் ஃபோன் பண்ணாதானே. என்ன நீ அவன் இந்த மாதிரி வந்து இப்ப வாடி போடி பேசிட்டு போறான், பொருள் எல்லாம் உடைக்கிறான், நீங்க போலீஸ்க்கு ஃபோன் பண்ண சொல்றீங்க? சந்தியா நான் சொல்றதை புரிஞ்சுக்கோ, நீ எந்த ஃபோன் பண்ணா என்ன பண்ணாத அவ்வளவுதான். நான் உனக்கு விஷயத்தை அப்புறமா சொல்றேன், உனக்கு எல்லாமே புரியும். நீ போ நீ.
ஏன்டா ரங்கநாதா, நீ மாட்டின அந்த பொம்பளை கிட்ட போட்டோவை எடுத்துட்டு வா, நான் எந்த பொண்ணு வேணும்னு சூஸ் பண்றேன்னு சொல்லிட்ட. இப்ப காமாட்சியே சூர்யா வந்தானா கேள்வி கேட்பாங்களேடா. பூமாரியை தானேப்பா ஓகே பண்ணி வச்சிருந்தோம், இப்ப ஏன்பா வேற ஒரு பொண்ணை பாக்குறேன், எனக்கு பூமாரி தான் வேணும்னு வேற உன் பொண்டாட்டியும் உன் பையன் சூர்யாவும் சொல்லுவானேடா, அதுக்கு என்னடா பதில் சொல்ல போற?
பா ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம் விடுப்பா. அப்புறம் என்னப்பா பண்ண முடியும்? நம்ம பூமாரி கட்டி வச்சா எல்லாம் உண்மை எல்லாம் தெரிஞ்சு போயிடும். அப்புறம் காமாட்சி நிலைமை என்ன வருது, நம்ம குடும்பம் எல்லாமே ஒரு வழியா ஆயிடும்பா. அதனால தான் நான் பாக்குறேன். இல்லைன்னா வேற ஏதாவது இருந்தா கூட பரவாயில்ல, நான் பாத்துப்பேன். இந்த மாதிரி இருக்கும்போது நான் என்னப்பா பண்றது?
நானு என்ன சொல்றதுன்னே தெரியல ரங்கநாதா. இப்பதான் முத முறையா நம்ம பேரன் சூர்யா ஒரு பொண்ணை விரும்பி இருக்கிறான். ஆனா அந்த பொண்ணை கட்டி வைக்க முடியாத சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம். என்ன பண்றது ரங்கநாதா?
எனக்கு மட்டும் என்னப்பா ஆசையா அந்த பொண்ணை வேணாம்னு சொல்றதுக்கு? எனக்கு கூட அந்த பொண்ணை பிடிச்சிருக்குதா. அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்தாலும் நல்லா குடும்பம் நடத்துவா. சூர்யாவுக்கும் பிடிச்சிருக்கு, எல்லாருக்குமே அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு. நம்ம ஆசைப்பட்ட மாதிரி தான் அந்த பொண்ணு இருக்கிறா. என்ன பண்றது, கடவுளோட விளையாட்டு, என்ன பண்றது?
உள்ள வரலாமா?
ஆ வாமா வாமா.
காலையில வந்து சொல்லிட்டு போனால, சூர்யாவுக்கு 3 பொண்ணு பார்த்திருக்கேன், 3 பொண்ணோட போட்டோ இருக்கு, உங்களுக்கு ஓகேவான்னு கேட்டிருந்தேன். காலைல கொஞ்சம் வேலையா இருக்கு, அப்புறம் வர சொன்னீங்க, அதான் இப்ப வந்திருக்கேன். இப்ப ஃப்ரீயா இருக்கீங்களா, பாக்குறீங்களா?
ஆ சரிம்மா, இப்ப ஃப்ரீயா தான் இருக்கிறான், கூட காட்டு, நான் பாக்குறேம்மா. என்னம்மா ஏதோ 3 பொண்ணோட போட்டோ இருக்குன்னு சொன்னேன், காமி பண்ண பார்த்தா போனை என்கிட்ட கொடுத்துட்டு என்னம்மா?
ஏங்க இந்த போன்ல தான் அந்த 3 பொண்ணோட போட்டோ இருக்குது. நீங்க இந்த மாதிரி இந்த போட்டோ கையில வச்சு எடுத்து வந்து காமிப்பாங்க அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டே நீங்களா? அந்த மாதிரிலாம் இல்ல. இப்பெல்லாம் வந்து வாட்ஸ்அப்லயே போட்டோ அனுப்பிக்கிறது, அப்படியே பார்த்துக்கிட்டு அப்படியே ஓகே சொல்றது, மாப்பிள்ளையோட போட்டோவும் அப்படியே போன்லயே அனுப்பிக்கிறதுங்க. அந்த மாதிரி இப்ப எல்லாருமே ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால தான் நானும் வந்து இப்ப போட்டோலாம் வாங்குறதுல, அப்படியே வாட்ஸ்அப்ல போட்டோ சென்ட் பண்ண சொல்லிட்டு அப்படியே எல்லாருக்கிட்டையும் காமிச்சுக்கிறேன் நானு. அதனாலதான் உங்ககிட்ட என் போட்டோ கொடுத்துருக்கேன் நானு. நீங்க போட்டோ கொடுப்பேன்னு நினைச்சீங்களா?
ஓ அப்படியாம்மா, ஓ சரிம்மா சரிம்மா. முன்னெல்லாம் போட்டோ கொடுப்பாங்க, கையில வாங்கி பாப்பாங்க எல்லாரும். நான் அந்த மாதிரி ஏதோ கொடுப்பேன்னு நினைச்சேம்மா. சரி சரி, இந்த போன்ல எனக்கு எதுவும் தெரியாதும்மா, நீயே வச்சு கொடுமா இதுல.
ஆ சரிங்க, போன் கொடுங்க, நான் காமிக்கிறேன். இப்ப பாக்குறீங்களா, அந்த பொண்ணு தான் நான் சொன்ன 3 பொண்ணுல முத பொண்ணு. இந்த பொண்ணோட பேர் வந்து கார்த்திகா. இவங்க வீட்டுல இந்த பொண்ணு வந்து ஒரே பொண்ணு தான். அவங்க வந்து எப்படின்னா மாப்பிள்ளை இந்த மாதிரி வந்து ஓரளவுக்கு சம்பாதிக்கிறாங்கன்னா நாங்க 30 பவுன் வரைக்கும் போடுறோம். எல்லாமே வண்டி வாகனம் எவ்வளவு என்னென்ன கேக்குறாங்களோ எல்லாமே நான் பொருள்ல எந்த குறையும் வைக்க மாட்டோம், எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துறோம் அப்படின்னு சொல்றாங்க. பொண்ணு மட்டும் எங்களுக்கு மாப்பிள்ளை மட்டும் நல்ல பையனா இருந்தா போதும், அவங்க குடும்பம் நல்ல பொண்ணா நல்ல குடும்பமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பொண்ணு உங்களுக்கு ஓகேவா சொல்லுங்க.
ஏமா காமாட்சி, இந்த பொண்ணு பார்க்க சொல்லியிருந்தோம்ல, அந்த அம்மா வந்திருக்காங்க, ஒரு காஃபி ஒண்ணு கொண்டு வாமா.
ஆ சரிங்க மாமா, அதை வரேன். நீ சொல்றதெல்லாம் ஓகேம்மா, எனக்கு இந்த பொண்ணை பிடிச்சிருக்குதான். இருந்தாலும் என்ற பொண்டாட்டி என் பையன் எல்லாரையும் ஒரு வார்த்தை கேட்கணும், அதான் யோசிக்கிறேன் நானு. நீ அடுத்த பொண்ணு காமிமா, நான் என்ன ஓகேவா நான் பாக்குறேன். மூணு பொண்ணையும் பத்தி என்கிட்ட சொல்லிடு, நான் உங்ககிட்ட போட்டோ மட்டும் காமிச்சிக்கிறேன், மற்றபடி விவரத்தெல்லாம் நான் சொல்லிக்கிறேம்மா. நீ அடுத்த போட்டோ என்கிட்ட காமிமா.
ஆ சரி சரி. அப்படியே உங்க கையால அப்படி ஒரு தலை தழுங்களா, அடுத்த போட்டோ வரும்.
ஆ சரிம்மா.
இப்ப நீங்க பாக்குறீங்க, இந்த பொண்ணு பேர் வந்து ஈஸ்வரி. அவங்க வீட்டுல வந்து ரெண்டு பொண்ணுங்க. ஃபர்ஸ்ட் பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது இந்த பொண்ணு தான். ஃபர்ஸ்ட் பொண்ணு ஓரளவுக்கு செட்டில் பண்ணி வந்து 50 பவுன் போட்டு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அந்த பொண்ணு இப்ப நல்லபடியா தான் வாழுது. அவங்க வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து வசதியானவங்க தான். இப்ப கடைசி பொண்ணு தான் எங்களுக்கு இருக்கிறா. அவ நல்ல குடும்பத்துல போய் சேரணும்னு நாங்க நினைக்கிறோம். ஓரளவுக்கு மிடில் கிளாஸா இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா நல்ல குடும்பமா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. இவங்க வந்து இப்ப இவங்க இந்த பொண்ணு தான் கடைசி பொண்ணுன்றதுனால நாங்க எவ்வளவு வேணா செய்யறோம். அவங்களுக்கு வந்து சொத்து கூட நிறைய இருக்கு, அதை வித்து கூட நாங்க நிறைய பவுன் போடுறோம். எங்களுக்கு ஆனா மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கணும், மாப்பிள்ளை வந்து நல்ல மாப்பிள்ளையா இருக்கணும் அப்படின்றாங்க. இந்த பொண்ணு ஓகேவா?
சரி சரி, இந்த பொண்ணு ஓகேவா நாங்க சொல்றோம். இந்த காஃபி இதை குடி.
ஆ சரி காமாட்சி, குடு குடு.
என்னங்க இது உங்களுக்கே ஓவரா தெரியல? என்னங்க நீங்க இதே சரி சும்மா காலைல சொன்னீங்க போயிட்டு வாமா அப்புறம் எடுத்துட்டு வாந்தீங்க, சொன்ன மாதிரியே திரும்ப பார்த்துட்டு இருக்கீங்க. என்னதாங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? பூமாரி தானே பேசியிருக்கோம் நாம. சூர்யா என்ன சொல்லியிருக்கான்? பூமாரி தான் கட்டிக்க போறோம் சொல்லியிருக்கான். நீங்க ஏங்க இந்த மாதிரி பண்றீங்க? ஏன் அந்த போட்டோ எல்லாம் பார்த்துன்னு இருக்கீங்க? காமாட்சி முன்னவே என்ன சொன்னேன், ஏன் எதுக்கெல்லாம் கேட்காத, வேற ஒரு பொண்ணை பார்க்க போறோம்னா வேற ஒரு பொண்ணை பாக்குறதான், எதுவும் தடங்கல் பண்ணாத அப்படின்னு சொன்னேன். எதுக்கு திரும்ப வந்து இப்போ வந்து போட்டோ பாத்துங்கிறப்ப ஏன் கேட்டுன்னு இருக்க? சொன்னா புரிஞ்சுக்க மாட்டியா காமாட்சி நீ? ஏங்க ஏங்க இப்ப கோவமா பேசுறீங்க? என்ன காரணம் தானே கேக்குறேன். அந்த காரணத்தை தான் நான் கேட்க வேணாம் சொல்றேன். நான் போட்டோ பார்த்துட்டு எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாத, அப்படி போய் ஓரமா நில்லு காமாட்சி. ஏமா அடுத்த போட்டோ காமிமா.
அதே மாதிரி தாங்க முன்ன பண்ணீங்களா, அதே மாதிரி ஒரு தள்ளு தள்ளுங்க, அடுத்த போட்டோ வரும்.
மாமா நீங்க கூட எதுவுமே கேட்க மாட்டீங்களா? என்ன மாமா நீங்க? நம்ம என்ன சொல்லி வச்சிருக்கோம் ஆல்ரெடி? சூர்யா வந்து பூமாரி தானே கட்டிக்க போறேன்னு சொல்லியிருந்தான். அப்புறம் ஏன் என்ன மாமா நீங்களும் உங்க பையன் இந்த மாதிரி மாத்தி மாத்தி பண்றீங்க? நீங்களும் எதாவது கேட்பீங்க பார்த்தா எதுவுமே கேட்காம இருக்கீங்க. ஏன் பதில் சொல்லுங்க மாமா.
எம்மா காமாட்சி, என்ன எதுவும் கேட்காதம்மா. ரங்கநாதன் என்ன சொன்னான்னா ஏதோ ஒரு காரணம் சொன்னான், இந்த மாதிரி வந்து அந்த பொண்ணு செட் ஆகாது, அதனால வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருவோம் அப்படின்னா. சரிடா நானும் சொல்லிட்டேன். என்ன வேற எதுவும் கேட்காத காமாட்சி.
என்ன மாமா எதுவும் கேட்க வேணான்றீங்க? எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல மாமா. நீங்களும் உங்க பையனை சேர்ந்து பண்றது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை.
ஏமா காமாட்சி, உனக்கு ஏதாவது விருப்பம் இல்லைன்னா, ஏதாவது உனக்கு பிடிக்கலன்னா நீ வந்து உன் புருஷன்கிட்டே கேட்டுக்கம்மா, என்ன எதுவும் கேட்காதம்மா.
இப்ப மூணாவதா பாக்குறீங்க, இந்த பொண்ணு பேர் வந்து யாழினி. அந்த குடும்பத்துல வந்து இந்த பொண்ணு வந்து மூணாவது பொண்ணு. ஒரு ஃபர்ஸ்ட் ரெண்டு பொண்ணையும் நல்லா வசதியாவே கட்டி கொடுத்தாங்க. நல்லா ஒரு மூத்த பொண்ணுக்கு 40 பவுன் போட்டு கொடுத்தாங்க. ரெண்டாவது பொண்ணுக்கு வந்து 30 பவுன் போட்டு கொடுத்தாங்க. அவ்வளவு வசதியான குடும்பம்.
ஏமா அவ்வளோ வசதியான குடும்பம்ன்ற, அப்ப அவங்க வசதியா தானே எல்லாம் மாப்பிள்ளை பாப்பாங்க. நாங்க அவங்க அளவுக்கு இல்லாம இருக்கிறோம். நாங்க இந்த பொண்ணு போட்டோலாம் ஏமா என்கிட்ட காமிக்கிற?
காரணம் இருக்கு, நான் எதையும் மறைக்க விரும்பல, உண்மையை சொல்றேன். அந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கு வந்து எந்த ஜாதகத்துல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா வந்து இந்த பொண்ணுக்கு ஜாதகத்துல ஒரு பிரச்சனை இருக்கு. இந்த பொண்ணுக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருக்காதாங்க. அதனாலதான் அவங்க வந்து செவ்வாய் தோஷம் உள்ள பையனா பாக்குறாங்க. இல்லைன்னா மாப்பிள்ளை வீட்டுல செவ்வாய் தோஷம் இருக்கணும் இல்ல, மாப்பிள்ளை வீட்டுல ஒத்துக்கினாங்கன்னா யாரா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்றாங்க. சரி, அதனாலதான் இது இந்த பொண்ணு போட்டவே நல்லா இருக்கு காமிச்சிட்டு இருக்கேன். வேற ஒண்ணும் இல்லை. ஆனா அவங்க ரொம்ப வசதியானவங்க. அவங்க வசதிக்கு எந்த குறையும் கிடையாது. உங்க பையன் சூர்யா வந்து கட்டிக்கிட்டு போனானா அந்த வீட்லயே வீட்டோட மாப்பிள்ளையா கூட வச்சுக்க தயாரா இருக்காங்களாம். அவ்வளவு வசதியா வந்து இருக்காங்க அவங்க. என்ன சொல்றீங்க?
ஏண்டி செவ்வாய் தோஷம் உள்ள பொண்ணெல்லாம் ஏன்டி என்கிட்ட இருந்து வந்து காமிக்கிற? எங்க கிட்ட இதெல்லாம் காமிக்கிற பாரு, நீ சும்மா இருக்க மாட்டே நீ.